முழுங்கும் போது வாயை திறக்கணும். அதுக்கு போகும்போது வாய் உள்ள சொல்ல இருக்கக்கூடாது.
ரெடி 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 அண்ணா, கவுண்ட் போடுங்கண்ணா, கவுண்ட் போடுங்கண்ணா.
சரியா?
ரெடி 3
3 மணி ஆக போகிறது.
கவுண்ட் டவுன் போடுங்கண்ணா.
அண்ணன் கண்மணி குணசேகரன் அவர்கள் சென்று விடக்கூடாது. ஆமா, பலாச்சுளை உண்ணும் போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் போகணும். ஆமா, இல்ல யாரும் பிரிக்காதீங்க. சொன்னதுக்கு அப்புறம் தான் பிரிக்கணும். நீங்க மட்டும் கொட்டை எடுத்து வச்சிட கூடாது. அப்படின்னா அதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஆமா, ஆரம்பிக்கலாமா? நல்ல கவனம். இது ஒரு விளையாட்டு, எந்த விபரீதமும் ஆயிடக்கூடாது. அதுவும் வந்து சும்மா ஒரு முடியலன்னா அப்படியே நிறுத்துறீங்க, ஒன்றும் அவசியம் இல்லை. ஒரு விளையாட்டா ஒரு கொண்டாட்டமா செய்வோம். 1 2 3.
போன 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 கமண்ணா கமண்ணா
நல்லா மென்னு முழுங்கணும், மென்னு முழுங்கணும்.
அண்ணா போண்ணா போண்ணா போண்ணா
அடடா, திட்டக்குட்டி பேஞ்சு மாயுதே. ஐயோ ஐயோ போச்சுடா. அடடா, பயப்படாத, நடுக்குது நடுக்காது நடுக்காது. ஒண்ணு அடுத்து அடுத்து அடுத்து
அண்ணா விட்டுறாதா. முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டு
யார் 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 அடுத்து?
முடிஞ்சிட்டு
வாயில சொலை இருக்க கூடாது.
முடிஞ்சிட்டு ஒண்ணுதான் ஒண்ணுதான்.
ஆமா, தட்டுலயோ கையிலயோ வாயிலையோ சொலை இருக்கக்கூடாது.
கமண்ணா அச்சு அண்ணா
இந்த கீழே போட்டுருங்க.
கமண்ணா கமண்ணா முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டு அண்ணா நீ தானே முடிஞ்சிட்டு அண்ணா முடிஞ்சிட்டு
கொஞ்சம் காத்து விட்டு விடுங்க, வழி விடுங்க. நவுத்து நவுத்து நவுத்து.
முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு
பார்த்து பார்த்து.
முடிஞ்சிருச்சு
விளையாட்டு விபரீதம் ஆயிடக்கூடாது. முடியலன்னா அங்க பூரா
அண்ணா. ரெடி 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 முடிஞ்சிருச்சு. டக்குங்க
அவர் 50 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். அவர் போட்டிக்கு வரல. அவர்
அண்ணா அண்ணா ஒண்ணுதான். அழுத்து அழுத்த உரினா அது உரினா எடுத்து உரினா.
அங்க பாரு, அடுத்ததாங்க பெண்கள் பிரிவு மிக உற்சாகமாக இருக்கிறது. கை தட்டுங்க.
அண்ணா போன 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 முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டு அண்ணா நீ தானே அண்ணா அடினா அண்ணா
அப்புறம் எல்லாத்துக்கும் டஃப் கொடுக்குறாரு
அண்ணா முடினா முடினா வைனா வைனா.
மணி.
இல்ல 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 இருக்கு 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 இருக்கு.
அவ்வளவு இருந்தாலும் அவர் முதல் பரிசு கொடுத்தாகணும். அடுத்து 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 சுளையை தின்று முழுங்க வேண்டும்.
அண்ணா முடினா அண்ணா முடினா முடினா அண்ணா
தட்டிலோ கையிலோ வாயிலோ சுளை இருக்க கூடாது.
முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு
மெதுவா மெதுவா.
முடிஞ்சிருச்சுண்ணா முடிஞ்சிருச்சு. இங்க இங்க முடிஞ்சிருச்சு இங்க முடிஞ்சிருச்சு.
எங்க ஆச்சா
ஆச்சு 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 முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
ஆச்சா
அடுத்து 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 அடுத்து.
1 செய்யாறு மணி. அவருக்கு 2000 பரிசு கொடுக்க போறாரு. ஆனா 1000 ரூபாய் அவர் கொடுத்துட்டு வந்துருங்க. ரெண்டு ரெண்டு யாருப்பா?
சாப்பிட்டே அவர் சாப்பிட்டே வாயில இருந்து.
இன்னும் அவர் இன்னும் வாயில வச்சிருக்காரு. பாப்பா பேர் என்னமா? கோட்டேரி தமிழரசி. 3 ஃபர்ஸ்டா? செய்யாறு மணி சொன்னது.
அவர் ஃபர்ஸ்ட்.
1 2 3. சரி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். ஐயா செய்யாறு மணி தற்போது அந்த பரிசு தொகையை கொடுப்பார். அதை வாங்கி இங்காண்ட கொடுப்போம். ஐயா வாங்க, கெட்ட கூடாது. பரிசு இந்த நிகழ்வு முடிவில் அறிவிக்கப்படும். அடுத்தது சிறார்களுக்கான போட்டி. இந்த போட்டியில் பங்கு பெற்ற அனைத்தவர்களுக்கும் மிக்க நன்றி. எந்த சேதாரமும் இல்லாம எட்ட வந்துட்டீங்க, அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். இது ஐயா நில்லுங்க, இது வேற பலாப்பழ போட்டி வச்சுட்டு யாராவது பாதியில போயிட்டா நம்மள வேற பெரிய விவரம் ஆயிடும். ஏற்கனவே பல தடவை பல பிரச்சனைகள் நடத்திட்டு இருக்கு இந்த போட்டி, இந்த நிகழ்ச்சி வேற. பலாத்துணை எப்படியே கொஞ்சம் கொண்டு வாங்க. பலாச்சுளை எப்படி எடுத்துருவாங்க. சிறார்களுக்கான போட்டி.
வேகமா தின்னுவ.
இன்னும் குழந்தைகள் ஆர்வப்பட்டால் அடுத்த நாற்காலி போடுங்க. நவுந்து உட்கார், நவுந்து உட்கார்.
நவுந்துக்கோ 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 நவுந்துக்கோ. அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் நவுந்துக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நவுந்துக்காரு நவுந்துக்காரு. மணி, உங்க அனுபவத்தை சொல்லுங்க. உங்க அனுபவத்தை சொல்லுங்க. லைவ் போயிட்டு இருக்கு.
ரொம்ப சிறப்பா இருந்தது. இது 50 ரூபான்றது வந்து அவங்க வந்து ஒரு பதிவுக்காக தான் கொடுக்குறாங்க. ஆனா இந்த பலாப்பழம் போட்டு ஜெயிக்கிறோமோ இல்லையோ, நல்லா சுவையான பலாப்பழம் சாப்பிட்ட ஒரு அனுபவம் இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு பாப்பா தான் ஜெயிக்கும். பாப்பா தான் ஜெயிக்கும். ம்.
நல்லா வயித்து உள்ள தள்ளிக்க.
ஆமா, ஆதிரை.
இன்னும் ரெண்டு மேசைகளை கொண்டு வருவோம். மேசை அதற்கு உண்டான நாற்காலி.
அதிரை, உன் தட்டை மட்டும் பார்த்து சாப்பிடு, ஓகேவா?
ஒரு பழத்தை ரெண்டா உடைக்கிற, ஒரு வாயில முன்ற.
இங்க பாரு, அப்படியே எடுத்து சைடுல டக்குனு எங்கள்கிட்ட கொடுத்துரு.
கொடுத்துரு.
நான் கையை
குழந்தைக்கு என்ன சொல்லி கொடுக்குறீங்க?
ஆ, நீ சொல்லி விடு, நல்ல விஷயமா.
கம்யூனிட்டி ஸ்கூலில் அப்படியே நான் பண்ண நேர்மையா விளையாடி ஜெயிக்கிறேன்.
இந்த அசிங்கம் உனக்கு தேவையா? இந்த
நானும் பண்ணேன்.
சிறுவர்கள் இன்னும் விருப்பப்பட்டால் இன்னும் வரலாம். அதற்குண்டான மேசைகளும் நாற்காலிகளும் போடப்படும்.
சொல்லி கொடுக்கணுமா? நானும் பண்ணணுமா? அவ பண்றதை வாங்கி நான் சொல்லி கொடுக்குறேன்.
மண்ணு திங்கிற போட்டி இது. ஒரு 10 நிமிடம் ஆனாலும் பரவாயில்ல, இன்னும் எத்தனை பசங்க வந்தாலும் உட்காருங்க, சாப்பிட்டு கொண்டாடுவோம்.
என்ன போட்டி பெருசா போய்கிட்டு இருக்கு. ஆமா, கடைசி டேபிள் நம்ம அங்க போயிட்டு
நீங்களாம் கடைசியில போயிடுமா, அங்க போயிடாமா.
எல்லாரும் வந்துட்டீங்க கடைசியில. இந்த சைடே வந்துட்டீங்க.
அப்பதான் இங்க மீறும்.
நம்ம கூட பிரியாணி சாப்பிடணும், நம்ம ஜெயிச்சுக்கலாம்னு நினைக்கிறோம்.
எத்தனை சொல்ல வரும்? எத்தனை சொல்ல வரும்?
அண்ணா போலாமா நம்ம?
பிஸ்கட் மட்டும் ஹோட்டல்.
லைவ்.